சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை என்ற இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் பல கோணங்களில் ஒன்பதாம் திருமுறையை சிந்திச்சு வர்றோம். அந்த அமைப்பில் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும், அதாவது ஒன்பதாம் திருமுறை பாடல் பெற்ற திரு ஆலயங்களுக்கும் சென்று அங்கே உள்ள சிறப்பான செய்திகளை உங்களுக்காக படம் பிடித்தும் காட்டி வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற திருத்தலம் திருக்கீழ்கோட்டூர் மணி அம்பலம் என்ற அற்புதமான, அதாவது கருவூர் தேவர் பாடிய அற்புதமான ஒரு ஆலயம். வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பாக வர வேண்டும் அப்படின்னு சொல்ற திருக்கோயில்ல இதுவும் ஒன்று. இந்த ஆலயத்தை நமக்கு சுத்தி காட்டுவதற்காக குருநாதர் காட்டினால்தான் பெருமானை பார்க்க முடியும் இல்லையா? அதனால ஒரு குருநாதர் நமக்கு இங்கே நம்மளோடு இணைந்திருக்கின்றார்கள். இந்த பயணத்தில் நமக்கு ஒவ்வொரு இடத்தையும் எடுத்து சொல்லுவதற்காக அம்மாப்பேட்டையில் இருந்து சிவ சௌரிராசன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்து இந்த ஆலயத்தை நமக்கு சுத்தி காட்டுவதற்காக இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருந்து சுவாமிஜி ஐயா அவர்களும் சுவாமினி அம்மா அவர்களும் இருவருமாக இந்த பயணத்தில் எங்களோடு இணைந்து, அதாவது ஒரு குருநாதர் இருந்தாலே போதும்னு சொல்லுவாங்க, அடியனுடைய பாக்கியம் 3 பேர் இந்த பயணத்துல ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய அனுபவங்களை கொடுப்பதற்காக பெருமான் அனுப்பி வைத்தார் என்று தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சௌரிராசன் ஐயா வாயில் இருந்து இப்போது இந்த ஆலயத்தை பத்தின ஒரு சிறு குறிப்பை கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். கற்பகத்தினை கனகமால்வரையை காமகோபனை சொற்பதப் பொருள் இருள் அறுத்தருளும் தூய சோதியை அற்புதப்பட ஆவணம் காட்டி அடியனாய் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தினை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. கற்பகத்தினை கனகமால்வரையை கண்ணுதலானை காமகோபனை சொற்பத பொருள் இருள் அறுத்தருளும் தூய சோதியை வெண்ணை நல்லூரில் அற்புதப்படாவனம் காட்டி அடியனாய் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தினை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே.
திருச்சிற்றம்பலம். நாம் இப்பொழுது வந்திருக்கின்ற இடம் கீழ்கோட்டூர் மணியம்பலம். இந்த தலத்தில் அமுதாம்பிகை சமேத மணியம்பல சிவபெருமான் மணியம்பலநாதன் எழுந்தருளி இங்கு அருளாட்சி புரிந்து வருகிறார். இது தீர்த்தத்திலும் மிகச்சிறந்த தீர்த்தமாகிய இந்திர தீர்த்தம் இங்கு அமைந்திருக்கிறது. இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து இங்கிருக்கின்ற சிவபெருமானை வலம் வந்து இவரை வழிபட்டு வணங்கி நின்றால் இகபர சௌபாக்கியங்கள் அனைத்தையும் வழங்குவதற்கு திருவருளோடு காத்து நிற்கின்ற இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இதற்கு புராண வரலாறு ஒன்று, சிறப்பான புராண வரலாறு இருக்கிறது. இந்திர சபையில் அரம்பை நடனமாடும் பொழுது அவள் இழைத்த ஒரு தவறுக்காக நாரதருடைய சாபத்தின் காரணமாக அவள் பூலகத்தில் பிறக்கும்படியாக நாரதரால் சாபமிடப்பட்டார். அதன்படி அவர் இந்த தலத்திற்கு வந்து இங்கிருந்த சிவபெருமானை வணங்கி வழிபட்டு இந்த திருக்குளத்தில் நீராடி தன்னுடைய சாப விமோசனத்துக்காக காத்திருந்தார். அப்பொழுது இந்திரன் அரம்பை இந்திர சபையில் இல்லாததை கண்டு வருந்தி அவளை அழைத்து வருமாறு ஐராவதத்தை அனுப்பினார். ஐராவதம் இந்த தலத்திற்கு வந்தது. அரம்பையை வருமாறு அழைத்தது. ஆனால் இந்த மணியம்பலநாதனுடைய அருளை பெறுவதற்காக இங்கிருந்த அரம்பை இவரை விட்டு வர மறுத்துவிட்டாள். ஆகவே சுவாமியை அவள் கட்டி தழுவிக்கொண்டு நான் வரமாட்டேன் என்று வன்மையாக மறுத்துவிட்டாள். அதை பார்த்தவுடனே தனக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அந்த ஐராவதமாகிய யானை அவளை பற்றி பிடித்து இழுத்தது. அப்படி வேகமாக இழுத்தவுடனே சுவாமி பானலிங்கத்திலிருந்து ஆவிர்வவித்து எழுந்து அந்த ஐராவதத்தை சிதைத்தார். அப்பொழுது அவருடைய உடம்பில் இருந்த பாகங்கள் பல்வேறு இடங்களில் விழுந்தன. அப்போ கழுத்தில் கட்டியிருந்த மணி இந்த இடத்தில் விழுந்ததால் இதற்கு மணியம்பலம் என்று சிறந்த பெயர் ஏற்பட்டது. அம்பிகை மதுரவாசினி, சுவாமி மணியம்பலநாதர். இங்கு சிவபெருமானுடைய 64 திருநடனங்களில் ஒரு நடனம் நடைபெற்ற இடமாக இது விளங்குகிறது. அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்கோர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று நம்முடைய தாயுமான சுவாமிகள் சொல்லியது போல இந்த தலம் மூர்த்தியிலும் சிறந்து விளங்குகிறது, தீர்த்தத்திலும் சிறந்து விளங்குகிறது, க்ஷேத்திரமும் இது கீழ்கோட்டூர் மணியம்பலம் என்று நான் வாயினாலே சொன்னாலே நம்முடைய பாவ வினைகளெல்லாம் அருந்து போகும். நாம் மிகுந்த உன்னதமான உலகையில் நன்னங்கள் அனைத்தையும் பெற்று மறுமையிலும் இன்பத்தை பெற்று வாழ்வதற்கான ஒரு மகா க்ஷேத்திரமாக இது விளங்குகிறது. அடியார்கள் எல்லோரும் இந்த திருத்தலத்திற்கு வந்து இந்த திருத்தலத்திலே நம்முடைய கருவூர் தேவர் அருளிய திருவிசைப்பா பாடல்களை பாராயணம் செய்தால் அதனுடைய பலனாக நாம் மங்களகரமான வாழ்க்கையை பெறுவோம். சிவம் என்றாலே மங்களம் என்று பொருள். சிவனையும் சிவபெருமானைச் சேர்ந்த அடியார்களையும் கருவூர் தேவரையும் இந்த அரம்பை இந்த தலத்திலே வினை தீர்த்து தூய்மையடைந்த வரலாற்றையும் கேள்கின்ற அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள். ஆகவே இந்த தலத்திற்கு எல்லோரும் வந்திருந்து இந்த பெருமானை வழிபட வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறோம். சிவ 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 சிவ.
அடுத்ததாக இந்த ஆலயத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற, அதாவது தலைமுறை தலைமுறையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற சிவாச்சாரியார் ஐயா, அவர் இந்த ஆலயத்தை பற்றி நமக்கு ஒரு சில வார்த்தைகள் பகிர்வதற்காக நம்மோடு இங்கே இணைந்திருக்கின்றார்.
ஓம் நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் கீழ்கோட்டூர் மணியம்பலநாதர் ஆலயம். ஆலயத்தில் சிறப்பு திருவிசைப்பா பாடல் பெற்ற ஸ்தலம். 64 அம்பலத்தில் ஒரு அம்பலம் மணி அம்பலம் என்று கீழ்கோட்டூர் மேல்கோட்டூர். கீழ்கோட்டூர் ஒரு ஊராகவும் மேல்கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தேவாரம் பதிகமும் கீழ்கோட்டூர் திருவிசைப்பா பதிகமும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, அந்த மேல்கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் வச்சு தான் இந்த சிவாலயம் உண்டானது. ரம்பை பூஜை பண்ணது கொழுந்தீஸ்வரர், இந்திரன் வந்து பூஜை பண்ணி ஸ்தாபனம் பண்ணது கீழ்கோட்டூர் மணியம்பலம். ஐராவதம் அப்படிங்கிற ஒரு யானை அங்கேருந்து தேவலோகத்திலேருந்து வந்து இந்த சுவாமியை இங்கே பிரதிஷ்டை பண்ணதாக வரலாறு கூறுறது. இதில் வந்து என்னென்னா, ரம்பியோடைய சாபம் நீங்கிறதுக்காக இந்த கோட்டூர் உருவானது. இந்த சாபத்தை நீக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கும்போது கீழ்கோட்டூர் மணியம்பலத்தில் வந்து சிவாலயம் ஒன்று கட்டி இதில் வந்து கொடியேற்றி உற்சவம் பண்ணி எல்லாம் பண்ணாலும் அந்த சாபம் விலகும் அப்படிங்கிறது நாரதருடைய வாக்கு. அதன்படி தேவேந்திரன் இங்கே வந்து அந்த ரம்பையை பூலோகத்தில் இருக்கிற ரம்பையை அழைக்கிறதுக்கு வரும்போது அந்த மாதிரி சாபத்தை நீக்க இவ அந்த கோயிலை கட்டி தேவலோகத்திலேருந்து ஐராவதம்ங்கிற யானையை கொண்டாந்து பிரதிஷ்டை பண்ணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி ஐராவதம்ங்கிற சுவாமி பேர் நாமமே ஐராவதம், மதுரை வஜனாம்பிகா. தமிழில் மணியம்பலநாதர், மதுராம்பாள். 64 அம்பலத்தில் ஒரு அம்பலம். கார்த்திகை ரோகிணியில் வந்து இந்த எழுத்தாப்பில் இந்த குளம் இருக்குது, தீர்த்தம், இந்த சுவாமிக்குள்ள தீர்த்தம் எழுத்தாப்பில் இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து இங்கே ஸ்நானம் பண்ணி காலம்புற அதிகாலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஸ்நானத்தை பண்ணிவிட்டு சுவாமியை வழிபட்டால் 1000 கங்காஸ்தான பலன் கிடைக்கும், அசுவமேத யாக பலன் அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறது வரலாறு, ஸ்தல வரலாறில் உள்ளது. இதில் இன்னும் சிறப்பு அப்படின்னாக்கா திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் இந்த கோயிலுக்கு சிறப்பானது. இப்போ பங்குனி உத்திரம் திருக்கல்யாண உற்சவம் சுப்பிரமணியருக்கு பண்ணியிருக்கோம். அடுத்தது வைகாசி விசாகம் பண்ணலாங்கிற ஒரு உத்தேசத்தில் இருக்கோம்.
சுவாமி வந்து ரொம்ப பிரசித்தமானவர். சாயரட்ச காலத்தில் தேவர்கள்லாம் வந்து சாயரட்சையை வந்து வணங்கிட்டு போகிறதாக தல வரலாறு. டெய்லி சாயரட்சை பண்ணும்போது தேவர்கள்லாம் இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறதாக தல வரலாறுல இருக்குது. மற்றபடி வெள்ளிக்கிழமைகள், ஆடி வெள்ளி இந்த மாதிரியெல்லாம் குத்தி விளக்கு பூஜை, சகஸ்ரநாமம் அம்பாளுக்கு இதெல்லாம் நடைபெறும். இங்கே வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு இங்கே வந்து சுவாமியை வணங்கிட்டு போனால் இருக்கிற பாவங்கள் என்னென்ன பாவங்கள் செஞ்சோமோ அதெல்லாம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோடைய சிறப்பு. நமச்சிவாயா.
இந்த ஆலயத்தில் திருமுறை பாடணும் அப்படின்ற எங்கள் ஆசையை பெருமான் நிறைவேற்றியும் கொடுத்தார். இந்த திருத்தலத்திற்கான பதிகத்தை இந்த இடத்தில் அமர்ந்து ஓதுவதற்கு எங்களுக்கு வழிவகுத்த பெருமானுக்கும் எங்களோடு அமர்ந்து இந்த பதிகத்தை பாடிய அனைத்து குருமார்களுக்கும் எங்களது நன்றிகளை சொல்லி இதோ பதிகத்தை கேட்போம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருக்கீழ்கோட்டூர் மணியம்பலம். திருச்சிற்றம்பலம்.
தளிரொளி மணி பூம்பதஞ்சிலம்பலம்ப சடைவிரி தலையெறி கங்கை தெளிரொளி மணி நீர் திவலை முத்தரும்பி திருமுகம் மலர்ந்து சொட்டட்ட கிளரொளி மணிவண்ணு அரை ஒளிர் பழனம் கெழுவுகம் வலை செய்கில் கோட்டூர் பளரொளி மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனங்கலந்தானே. துண்டவன் பிறையும் படர் சடை மொழுப்பும் சுழியமும் சூலமும் நீல கண்டமும் குழையும் பவள வயதழும் கண்ணுதல் திலகமும் காட்டி கெண்டையும் கயலும் புகழு நிற்பழனம் கெழுவுகம் வலை செய்கில் கோட்டூர் வண்டரை மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் கலந்தானே. திருநுதல் விழியும் பவள வயதழும் திலகமும் உடையவன் சடைமேல் புரிதரு மலரின் தாது நின்றோத போய் வரும் தம்பிகாள் கிரிதவள் முகலின் கீழ்த்தவள் மாடம் கெழுவுகம் வலை செய்கில் கோட்டூர் வருதிரல் மணியம் பலவனை கண்டென் மனத்தையும் கொண்டு பொதுமினே.
தெள்ளு நீராவன் நீரு என்னுடல் விரும்பும் செவியவன் அறிவு நூல் கேட்கும். மெல்லவை அவன் பேர் விளம்பும் வாய் கண்கள் விமானமே நோக்கிவே உயிர்க்கும். கிள்ளை உம்போதும் பேர் கொஞ்சி மாம்பொழிற்கே கெழுவு கம்பலை செய்கில் கோட்டோர். வள்ளலே மணியம் பல தொல் நின்றாடும் மைந்தனே என்னும் என் மனநே. தோழியம் செய்த தொழில் எம் பெருமான் துணை மலர் சேவடி காண்பான். ஊழிதோரூழி உணர்ந்துளம் கசிந்து நெக்கு நைந்து கரைக்கும். கேழலும் புள்ளும் ஆகி நின்றிருவர் கெழுவுகம் வலை செய்கில் கோட்டோர். வாழிய மணியம் பலவனை காண்பான் மயங்கவும் ஆலொழியோமே. என் செய்கோம் தோழி தோழி நீ துணையாய் இரவு பகல் வருமாகில். அஞ்சலோ என்ன ஆழியும் திரையும் அலமருமாறு கண்டயர்வான். கிஞ்சுக மணிவாய் அறிவயர் தெருவில் கெழுவுகம்பலை செய்கில் கோட்டோர். மஞ்சனி மணியம் பலவோ என்று மயங்குவன் மாலயம் பொழுதே. தழைதவள் முழுக்கும் தவள நீற்றொழியும் சங்கமும் சகடையின் முழக்கும்.
குழைதவள் செவியும்
குளிர் சடை தொண்டும் குண்டையும் குளங்கொன்று தோன்றும்.
கிளைதவள் கனகம் புளிய நீர் பழனம் கெழுகமம்பலை கோட்டோர்.
மழைதவள் மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தர்தம் வாழ்வு போன்றனவே. தன்னக மழலை சிலம்போடு சதங்கை தமருகம் திருவடி திருநீரு. இன்னகை மழலை கங்கையொங்கிதழி இளமிரை குழை வளர் இளமான். கிண்ணறம் முழவம் மழலையாழ்வீனை கெழுவுகம்பலை செய்கில் கோட்டோர். மன்னன் மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனத்துள் வைத்தனனே. யாது நீ நினைவது எவரையும் உடையது எவர்களும் யாவையும் தானாய். பாதுகை மழலை சிலம்போடு புகுந்தன் பனிமலர் கண்ணுள் நின்றகலான். கேதகை நிழலை குறுகன மருவி கெண்டைகள் வெறுவி கோட்டோர். மாதவன் மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் புகுந்தானே.
அந்தி
போல் உருவம் அந்தி இப்பிரைசே அழகிய சடையும் வெண்ணீரும் நினையில் சிந்தையும் காணி செய்வதன் தெளிவுணல் அலங்கல் கெந்தி அவுகளும் கெண்டை புண்டரீகம் கிழிக்கும் தன் பனை செய்கில் கோட்டோர் வந்த நாள் மணியம் பல தொழின்றாடும் மைந்தனே அறியும் என் மனநே.
சிந்தையால்
கீர்த்தி நின்றாடும் அறிவயர் தெருவில் கெழுவு அம்பலை செய்கில் கோட்டோர் மத்தனை மணியம் பலத்துள் நின்றாடும் மைந்தனை ஆரணம் பிதற்றும் பித்தனின் மொழிந்த மணி நெடுமாலை பெரியவர் ககலிரு விசும்பில் முத்தியாம் என்றே உலகவர் ஏத்துவரில் முகமலர்ந்தெதிர்கொள்ளும் திருவே.
திருச்சிற்றம்பலம். Arul தரும் அமுதாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு மணி அம்பலவன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சொற்றுணை
சோதி வானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதொழ கருணில் கூடியோர் கடலில் பாய்ச்சினோம். துணில் கூடியோர் கடலில் பாய்ச்சினோம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எப்படி இருந்தது திருக்கீழ்கோட்டூர் மணி அம்பலம் தல பயணம்? பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். ஏன்னா இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வரும்போது யாருமே இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் வரும்போது அப்படித்தான் இருக்கும்.
இங்கே நீயும் நானுமாய் ஏகபோகமாயின்னு சாமியும் நாமளும் மட்டும் தனியாக, நாம் பேசுகிறது சாமிக்கும் சாமி பேசுகிறது நமக்குமாக கேட்கும். இதில் என்னென்னா, இந்த ஆலயத்திற்கு வர்றதுக்குன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் யாருக்குமே வழியும் தெரியல. ஏன்னா இது எல்லாமே வந்து வயல் சூழ்ந்த பகுதியாக இருக்கிறதுனால. அதனால் நீங்கள் இங்கே இறங்கி வர்றதுக்கு முன்னாடியே பக்கத்தில் அந்த ரோட்டில் இருக்கிற கடைகள்கிட்ட சரியாக விசாரிச்சுட்டு கூகுள் மேப்ஸோடைய துணையோட இந்த கோயிலுக்கு வந்தால் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து போக இருந்தால்தான் ஆலயங்களுக்கும் அதே நேரம் நமக்கு அந்த சிவாச்சாரியார்கள் ரொம்ப அற்புதமாக செய்கின்றார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த உதவியுமே இல்லை, ஆனால் ஆத்மார்த்தமாக அவ்வளவு அழகாக அந்த பூஜைகள்லாம் நேர்த்தியாக செய்கிறத வந்து நாம் பார்க்க முடிகின்றது. அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக இங்கே பூசை செய்து கொண்டிருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய அந்த நேர்த்தி வந்து நாங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் எங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன். அதே மாதிரி பழி தீர்க்கும் தலமாக இது இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு குறிப்பு வந்து எங்களுக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதாவது செய்யாத ஒரு குற்றத்திற்காக பொய் வழக்கோ அல்லது பழியோ சுமத்தப்பட்டிருந்தால் அப்படிப்பட்டவர்கள் இந்த திரு ஆலயத்திற்கு வந்து நிவர்த்தி செய்துவிட்டு செல்கின்றார்கள் அப்படிங்கிறத வந்து செவியுற்றோம். ஆனால் ரொம்ப அழகான ஒரு ஆலயம், ரொம்ப சின்ன ஒரு கோயில் தான், ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப சாநித்தியம் நிறைந்ததாக இருக்கின்றது. அதை தான் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் நேரில் வந்து பார்க்கும்போது அது தனியாக கேமரானா ஒரு கேமரா தானே, நீங்கள் நேராக வரும்போது அதோடைய அனுபவமே வித்தியாசமாக இருக்கும். இந்த பயணத்திற்கு, இந்த ஆலய தரிசனத்திற்கு எங்களோடு கூட வந்த அம்மாப்பேட்டையில் இருந்து சௌரிராசன் ஐயா அவர்களுக்கும், அமெரிக்காவில் இருந்து விஜயானந்தாஜி ஐயா அவர்களுக்கும், சுவாமினி அம்மா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா எத்தனை சிரமங்களுக்கு இடையில அவங்க இங்கே இந்த பயணத்தில் எங்கள் கூட இருந்தாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் வந்து உணர முடிஞ்சிச்சு. அதற்காக அவங்களுக்கு நிஜமாகவே மனம் மொழி மெய்களால் எங்கள் குழுவின் சார்பாக நாங்கள் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி இந்த ஆலய தரிசனத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்து அற்புதமாக நடத்தி வந்த அண்ணாமலையாருக்கும் நம்பி ஆரூரருக்கும் கண்டிப்பாக நாங்கள் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா இது அவங்க போட்ட திட்டம், அவங்க நடத்தி வைக்கிறது எல்லாமே நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அற்புதமான இந்த திருத்தல பயணத்தில் எங்களோடு இணைந்தமைக்கு நன்றி. அடுத்த திருத்தல பயணத்தில் விரைவில் உங்களை சந்திக்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.